Hi Viji organic garden. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அடினியம் பூச்செடியை பாட் மாற்றி வைக்க போகிறோங்க. அதுதாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அடினியம் பூச்செடி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதனுடைய வேர் பாருங்கள், நல்லா வளர்ந்துருக்குங்க. இப்போ அந்த சுற்றி இருக்கிற வேரெல்லாம் கட் பண்ணி எடுக்க போகிறோங்க. அந்த கட் பண்ணி எடுத்த பிறகு அந்த வேர் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த சைடில் இருக்கிற சின்ன சின்ன வேரெல்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ பாருங்கள், இதை பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க. நம்ம எப்போல்லாம் பாட் மாற்றி வைக்கிறோமோ அப்போல்லாம் இந்த மாதிரி வேரெல்லாம் கட் பண்ணி எடுத்துடணுங்க. அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம இன்னொரு பாட்டில் வைக்கிறப்ப இந்த அடியில் இருக்கிற வேர் அளவுக்கு தாங்க மண் கொட்டி மூடி விடணும். அப்போ தாங்க ரொம்ப அழகாக வளரும். பேக்கில் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் உங்கள் அடினியம் செடியை பாட் மாற்றி வைக்கிறீங்கன்னா இந்த மாதிரி மேலே இருக்கிற சின்ன சின்ன வேரெல்லாம் கட் பண்ணிவிடுங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வைக்கிறப்ப இன்னும் வேர் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. இன்னும் நல்லா பெருசாக வளரும், பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம பாட் மாற்றி வைக்க சொல்ல அந்த வேரில் ஒரு சின்ன கேப் இருந்தாலும் அதில் ஒரு சின்ன ஒரு கல் வச்சு விட்டோம்னா அது ரொம்ப சூப்பராக அழகாக அது ஒரு டிசைனாக வளருங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் பாட் மாற்ற சொல்ல அந்த கல் எடுத்துடலாங்க. அப்போ பார்த்திங்கன்னா அந்த வேர் நம்ம நல்லா கேப் கிடைக்கும். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கவே. நம்ம இன்னொரு பாட்டுக்கு மாற்ற சொல்ல அந்த வேர் ஏற்கனவே இருந்ததை விட இன்னும் கொஞ்சம் நல்லா மேலே தூக்கி அந்த அடியில் இருக்கிற வேர் மட்டும்தாங்க மண்ணுக்குள்ளே இருக்கணும். அந்த மாதிரி புதைச்சி விட்றப்ப இன்னும் வேர் நல்லா சூப்பராக வளருங்க. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வச்சுருக்கேங்க நான். இந்த மாதிரி நம்ம வைக்கிறப்ப வேர் நம்ம எந்த மாதிரி நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு அழகாக வளருங்க. செடியும் ரொம்ப சூப்பராக வரும், பூக்களும் நிறைய பூக்குங்க.